Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப்பளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, மொறு மொறுன்னு chips செய்யலாம். இந்த கோதுமை மாவு சிப்ஸை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. உருளைக்கிழங்கு chips போலவே இந்த கோதுமை மாவு சிப்ஸும் மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான கோதுமை மாவு chips ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். chips செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கருப்பு எள், அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை கையில் கசக்கிட்டு சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ காரம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுருங்க. நான் எடுத்திருந்த ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு அரை கிலோ அளவுக்கு chips எனக்கு வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். பூரிக்கு நம்ம எப்படி டைட்டாக பிசைவோமோ அது போல் பிசைஞ்சுக்கங்க. நான் எடுத்திருந்த கப்பில் அரை கப் அளவு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஒரு சில மாவு தண்ணி அதிகமாக இழுக்கும், சில மாவு கம்மியாக இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. மாவை இந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம மெலிசாக திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த chips செய்கிறதுக்கு மாவு அதிகம் தேவைப்படாது. கொஞ்சமாக இருந்தால் போதுங்க, நிறையா சிப்ஸை பொரிச்சு எடுத்துடலாம். மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா காயாமல் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மாவை அப்படியே வச்சிடணும். அரை மணி நேரம் ஆகிருச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் எடுத்திருந்த மாவை நாலு பெரிய உருண்டைகளாக நான் பிரிச்சுக்கிட்டேன்.
சப்பாத்தி கட்டையில் மாவு தூவிட்டு நாம் வச்சிருக்க உருண்டையை பெரிய சப்பாத்தி போல் மெலிசாக திரட்டிக்கங்க. எந்த அளவு மெலிசாக திரட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டிக்கங்க. அப்போ தான் chips மொறு மொறுப்பாக இருக்கும். மீதம் இருக்க உருண்டையும் இந்த மாதிரி மெலிசாக திரட்டி எடுத்துக்கணும். நம்ம திரட்டி வச்சிருக்க ஒரு சீட்டை எடுத்துட்டு ஓரத்தில் இருக்க பகுதிகளை கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்த மாவை மறுபடியும் உருண்டையாக உருட்டிட்டு இதே போல் சீட்டாக திரட்டி எடுத்துக்கலாம். மீதம் இருக்க சீட்டையும் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா சீட்டையுமே ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். தோசைக்கல்ல தான் சுட்டு எடுக்க போகிறோம். நாம் கட் பண்ணி வச்சுருக்க சீட்டை ஒன்று எடுத்து தோசைக்கல்ல போட்டுட்டு லைட்டாக ஒரு பக்கம் பப்புள்ஸ் வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுறணும். ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா சப்பாத்தி போல் வெந்துடும். லைட்டாக ரெண்டு பக்கம் சூடேறினாவே போதும். இதே போல் மீதம் இருக்க சீட்டையும் தோசைக்கல்ல போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க சீட்டை ஒன்று எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ண விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு சீட்டில் மெலிசா நீள நீளமாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன். சீட் ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டேன். ஒரு சீட் ஃபுல்லாகவும் மெலிசா நான் கட் பண்ணிட்டேன். ரொம்ப நீட்டமாக இருக்கனால ஒரு பீஸை மூணாக நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்தளவு பெருசாக அல்லது சின்னதாக chips வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பீஸையும் ஒவ்வொரு தடவையும் மூணு மூணாக கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். நாம் கட் பண்ணி வச்சுருக்க பீஸை ஒன்றுக்கு மேலே ஒன்று எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றா எடுத்து வச்சிட்டோம்னா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எத்தனை சீட் இருந்தாலும் ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிரும்.
இதே போல் மீதம் இருக்க சீட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு chips எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மெலிசாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா chips மொறுமொறுப்பாக இருக்கும். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க பீஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். அகலமான கடாயாக இருந்ததுன்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் சேர்த்த உடனே லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் வெளியில் மொறு மொறுப்பாகவும் உள்ளே இருக்க மாவு எல்லாம் நல்லா வேகும். அப்பப்போ chips எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். ஈஸியான evening snacks recipe. இந்த சிப்ஸை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா chips எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடணும். லைட்டாக சிப்ஸோட கலரும் மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வெளியில் எடுத்துடணும். மொறு மொறுன்னு கோதுமை மாவு chips ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா பீஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியான டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான இந்த chips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.